அவன் அருளால் அவன் தாள் பணிந்து இந்த தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆயிரங்கால் மண்டபத்தை புதுப்பிக்கணும்னு நான் இந்த ஈஸ்வரனை வேண்டிக்கிறேன். அதுக்கு ஈஸ்வரன் வந்து யார் மூலியமாவது பழைய அது வந்து இப்போ தான் நம்ம எல்லாம் செய்ய முடியாது. அந்த காலத்தில் மன்னர்கள் செஞ்சாங்க.
ஆமா.
பிப்ரவரியில்
ஆமா.
காசி போகிறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமா.
ப்ரிலிமினரி ஒர்க்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ பிப்ரவரி மாதம் காசியில் உழவாரப்பணி அஞ்சு நாள் பண்ணிக்கிறோம்.
இருக்கு அப்படின்னு நாங்கள் மூணு நாள் நாலு கல்யாண மண்டபம் புக் பண்ணி கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அஞ்சு ஜேசிபி, ஒரு கிரேன், மூணு டிராக்டர் வச்சு சுத்தம் பண்ணோம்.
அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இவ்வளோ பெருசு மர மன்னர்கள் நமக்கு தேடி கொடுத்த சொத்து, அதை கொஞ்சம் பராமரிக்கணும். அதை யாராவது க செவி மடுத்தி அதை பார்த்தாங்கன்னா பெரிய அளவில் செயல்பட வேண்டியது. அது என் யாரோட இதுவும் இல்லை. அப்படி புரியாமல் தெரியாமல் பேசினாங்கன்னா அதை நாங்கள் பொருட்படுத்துறதில்லை.
ஈஸ்வரர் கோவில், அந்த கோவில் யாருமே அந்த ஊரில் மக்களுக்கு கூட தெரியாது. அந்த ஊர் அச்சர் கூட அந்த கோவில் யார் கண்ட்ரோலர்கள் கூட தெரியாமல் இருந்துச்சு. நாங்கள் போய் உழவாரப்பணி செஞ்சதுக்கப்புறம் தான் அது இந்து அறநிலைத்துறை இருக்கிறதே அந்த அர்ச்சகர் தெரிய ஆரம்பிச்சு.
Sithan Pokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல பதிவு போடணும் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வந்தது சென்னை திருவொற்றியூரில் உள்ள வடுவுடையம்மன் கோயில் தான். இந்த கோயிலை பற்றி சென்னையில் உள்ளவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அப்படி இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் போடணும் அப்படின்னு அந்த கோயிலுக்கு நான் போனேன். அப்படி அங்கே போகும்போது சில சிவனடியார்கள் அந்த கோயிலை சுத்தம் செஞ்சிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய சொந்த காசை செலவழித்து இங்கே வந்து இந்த உழவாரப்பணி செய்யும் இந்த சிவனடியார்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிவனடியார்களுக்கு செய்யும் தொண்டு சிவனுக்கு செய்யும் தொண்டு. இந்த சிவனடியார்களுக்கு என்னால் முடிஞ்ச சிறு தொண்டு தான் இந்த வீடியோ.
ஐயா வணக்கம். Sithan Pokku யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கேன். உங்களை பற்றி சொல்லுங்க.
நான் நாகராஜன், இந்தீஸ்வரர் உழவாரப்பணி சங்கம் நிறுவனர், அந்த செயலாளர்.
நாகராஜன் அவர்களுடைய மனைவி. ஆரம்பத்தில் நாங்கள் சாதாரணமாக கோயில் இப்படி அசிங்கமாக இருக்கேங்கிறதுனால கூடுவாஞ்சேரி நந்தீஸ்வரர் கோயிலேருந்து தான் ஆரம்பித்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் சுத்தம் செஞ்சோம். எங்களை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து சேர்ந்து இன்றைக்கி பெரிய அளவில் sivan அருளால், எங்களாலன்னு சொல்லக்கூடாது, அவன் அருளால் அவன் தாள் பணிந்து இந்த தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் உழவார பணியில் இருக்கிறவர்களே நன்கொடை கொடுக்குறாங்க. அதை வச்சு எங்களால் சிறந்த முறையில் நல்லபடியாக அடியார்களை வந்து நல்ல முறையில் பஸ் வசதி, வேன் வசதி செய்யப்பட்டு உணவு நல்ல முறையில் அளிக்கப்பட்டு அவர்களை பத்திரமாக அழைத்து வந்து கொண்டு சேர்க்கும் பெரிய மிக பணி செய்து வருகிறோம். ஒன்று சேர்ந்து செயல்படுகிறோம். நாங்கன்னு தனியாக சொல்லிக்கிறதுக்கு இல்லை, எல்லா அடியார்களும் ஒன்று சேர்ந்து சிறந்த முறையில் செய்கிறோம். இது
ஐயாவோட வயசு என்ன, அம்மாவோட வயசு என்ன?
எனக்கு எழுபத்தி எட்டு வயது ஆகுது.
எனக்கு எழுபத்தைந்து.
ஆஹா. ஏன்னா இந்த வயசில் இவ்வளோ பெரிய பணி செய்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயங்கம்மா. சின்ன கோயிலில் செய்கிறதே இப்போ கஷ்டம். ஆனால் இவ்வளோ பெரிய கோயிலில் போய் நீங்கள் செய்கிறீங்க, அது இத்தனை பேரை கூட்டிகிட்டு வந்து யாருக்கும் மனக்குறை இல்லாமல் செய்கிறீங்க. அது எப்படி ஆரம்பிச்சிங்க? அதாவது
நாங்கள் வேற ஒரு உழவர் பணி மூலியமாக போய் தொண்டு செய்ய ஆரம்பித்தோம்.
சரிங்க.
தொண்டு செஞ்சிட்டு இருக்கும்போது நாங்கள் அப்போ கூடுவாஞ்சேரியில் இருக்கும்போது அந்த நந்தீஸ்வரர் கோயில் நந்திவரம் அது ரொம்ப கொஞ்சம் தூர அறிவாக இருந்தது. இப்போ பெரிய பிரம்மாண்டமாக பராமரிப்பில் இருக்குது. ஆனால் நாங்கள் இருக்கும்போது சுத்தம் இல்லை கோயில், காடு புதர் அப்படியெல்லாம் இருந்தது. நம்ம எங்கேயோ போய் கோயில் செய்கிறோம், இங்கே நம்ம இருக்கிறோம், இந்த கோயில் செய்யணும்னு நாங்கள் ரெண்டு பேரும் அந்த கோயில் சுத்தம் பண்ணுற தொழிலாளி பெண் ஒருத்தர் அவங்க மூலியமாக அப்படியே செய்ய ஆரம்பித்தோம். அதை பார்த்துட்டு நந்தீஸ்வரர் தான் எங்களை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போயிருக்கிறாரு. அந்த கோயிலை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி நல்லா பண்ணி அந்த கோயில் கும்பாபிஷேகம் ஆகணும்னு சொல்லிட்டு பௌர்ணமிக்கு ஆயிரத்தெட்டு விளக்கு ஏற்றணும் எல்லாம் பண்ணி இன்னைக்கு கும்பாபிஷேகம் ஆகி அந்த கோயில் ரொம்ப அழகாக ரொம்ப சுத்தமாக வேற ஒருத்தர் பராமரிப்பில் இருக்கிறதுங்கிறது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அது அதுக்கப்புறம் சரி அந்த கோயில்னா மற்ற கோயில் தான் போய் செய்வோம்னு அப்போ தான் ஆரம்பித்தோம். அதுலேருந்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் இந்த எல்லா அடியார்களும் வந்து செய்கிறாங்க. நாங்கள் வயசானவங்கிறதுனால நிறைய பேர் வாலண்டியர்ஸ் வந்து சின்ன வயசாக இருக்கிறவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, உடலாலேயோ பொருளாலேயோ எல்லாமே. அதனால எங்களால் அதை நிர்வாகம் பண்ண முடியுது. அவ சார் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணதுனால அந்த வரவு செலவு அக்கௌண்ட்ஸ், அந்த அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணால் அவருக்கு தெரியுது. அவர் அக்கௌண்டண்ட்டாக இருந்தார் ஐஓபியில். அதனால் அவருக்கு அந்த அக்கௌண்ட்ஸ் பராமரிப்பு நல்லா தெரியறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை.
நீங்கள் இப்போ நிறைய கோயில் நூற்றி இருபத்தெட்டு கோயில் போயிருக்கீங்கம்மா. அதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ச நிகழ்வு வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இல்லை ரொம்ப சந்தோஷமாக ஏதோ ஒன்று நடந்திருக்கும்.
ரொம்ப பெருசாக ஒன்று சாதாரணமாக எல்லா கோயில்லையும் நல்லா இருக்கும், திருப்தியாக தான் இருக்கும். சில கோயிலில் வந்து கோயில் அர்ச்சகர் ஒத்துழைப்பு இல்லைன்னா அந்த கோயில் வந்து எங்களால் முழுமையாக திருப்தியாக செய்ய முடியாது. கோயில் அர்ச்சகர்கள் வந்து எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க நிறைய கோயில். அந்த கோயில்லாம் ரொம்பவே நல்லாவே பண்ணி கொடுத்துருக்கோம். பாலிஷ் பண்ணுறது, எங்களை நம்பி விக்கிரகங்கள்லாம் கூட கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் குறிப்பிட்டு சொல்ல முடியாது கொடுத்துருக்காங்க. சில கோயிலர்கள் எங்களுக்கு கோஆப்ரேஷன் இல்லைன்னா அதை முழுமையாக எங்களால் முடிக்க முடியலங்கிற குறை இருக்கும். அதுதான் வருத்தம்.
அதே மாதிரிங்கம்மா இப்போ நிறைய கோயில்கள் வந்து இப்போ பழமையான கோயில்கள்லாம் இப்போ தான் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரி ஏதாவது கோயில்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, இது தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற கோயில்கள் ஏதாவது இருக்கா?
இல்லை,
கருவூர் கரும்புலி செங்கல்பட்டு கரும்புலி தோட்ட நாவலுங்கிற ஒரு ஊர், அங்கே முத்தீஸ்வரர் கோவில். அந்த கோவில் யாருமே அந்த ஊரில் மக்களுக்கு கூட தெரியாது. அந்த ஊர் அச்சர் கூட அந்த கோவில் யார் கண்ட்ரோலில் கூட தெரியாமல் இருந்துச்சு. நாங்கள் போய் உழவாரப்பணி செஞ்சதுக்கப்புறம் தான் அது இந்து அறநிலைத்துறை இருக்கிறதே அந்த அர்ச்சகர் தெரியாமல் இருந்துச்சு. அவ்வளோ பெருமாள், அதாவது இந்த மண்டபம் அவங்க மரம் இதாகி அந்த சமயத்தில் நாங்கள் செஞ்சுட்டு வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் அந்த கோயில் அதே இருக்குன்னு சொல்லி இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு கடிதம் அவர் இம்மிடியட்டாக ஆக்ஷன் எடுத்து அந்த கோயில் கும்பாபிஷேகம் செய்யறது ஏற்பாடு.
அதனால் சேகர் ஐயாவுக்கு ரொம்ப நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப பழமையான கோயில். நாங்கள் சொன்னதை அவர் செவி கொடுத்து அந்த கோயிலை பர எடுத்து பராமரித்தது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொன்னதும் எங்களுக்கு அது ஒரு சந்தோஷம்.
அது அது பொத்தேரின்னு ஒரு இடம்.
அது
அந்த இடத்துக்கு ஏற்றாப்புல ஒரு திரு சிறுபாச்சூர் திருப்பாச்சூர் ஒரு கோயில். அந்த ஊர் கோவில் ரொம்ப அழைஞ்சு கிடக்கும். இப்போ அதுக்கும் கும்பாபிஷேகத்தில் தான் ஐயா சேகர் பாபு ஏற்பாடு பண்ணணும். ஃபஸ்ட்டு பேசுகிறத பொறுத்தா ஒன்று ஏற்பாடு பண்ணுவேன். ஒரு சிலர் கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சில இடத்துல இந்து அறநிலைத்துறைக்கும் கோயில் அர்ச்சகருக்கும் ஈகோ, அந்த ஈகோ யார் பெரிய வரணும்னு பிரச்சனை பிரச்சனை இருக்குது. அது எங்கள் கோயில் வராமல்
அது நாங்கள் எந்த பக்கமும் பேச முடியாது, அந்த பக்கமும் பண்ணாமல் கொஞ்சம் சிக்கல் இருக்கும். இருந்தாலும் அதை நாங்கள் சமாளித்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்வோம். இதில் எனக்கு தனிப்பட்ட முறையில் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் செஞ்சோம். அது எத்தனையோ ஏக்கர் பின்னாடி கொல்லை யாருக்குமே தெரியாது. ஜேசிபியெல்லாம் வச்சு பெரிய அளவில் சுத்தம் பண்ணோம். ஆனால் அங்கே ஒரு பெரிய ஆயிரங்கால் மண்டபம் மாதிரி ஒன்று இருக்குது பழைய காலத்துது. அது ரொம்ப பாழடைஞ்சு கிடக்கு.
போயிருக்கீங்களா?
போகணும்
அப்போ இருக்குது.
ஏகாம் அந்த உள்ள அந்த மண்டபத்தை புதுப்பிக்கிறதுக்குன்னா கோடிக்கணக்காக செலவாகும். பழைய காலத்தில் ராஜாக்கள் வந்து அதை அமைச்சிருக்காங்க. அது பழையமையெல்லாம் இருக்குது. எல்லாம் கொட்டி தரையெல்லாம் பேந்தி மண்ணை ரொம்ப சுத்தம் பண்ணோம். இருந்தாலும் அதை புதுப்பிக்கணும். அந்த பழமையை மறுபடியும் கொண்டு வர்றதுக்கு புதுப்பிக்கணும்னா அது வந்து பெரிய வசதி படைத்தவர்கள் கவர்மெண்ட்டும் இணைந்து செயல்பட்டால் அதை பழமையை நம்ம காப்பாற்றணும். அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இவ்வளோ பெருசு மர மன்னர்கள் நமக்கு தேடி கொடுத்த சொத்து, அதை கொஞ்சம் பராமரிக்கணும். அதை யாராவது க செவி மடுத்தி அதை பார்த்தாங்கன்னா பெரிய அளவில் செயல்பட வேண்டியது. அது எங்களாலெல்லாம் முடியாது.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் அதை செய்ய முன் வருவாங்க. கண்டிப்பாக அதுக்கு நல்லது நடக்கும்.
அந்த
அது அது ஏகாம்பரேஸ்வரர் கோயில் முதுமலை காடாட்டம் அந்த நாலாவது பிரகாரம் பிரகாரம்
மாலாடி பிரகாரம் யாருக்குமே தெரியாது. அதை போய்
நாலாவது பிரகாரம் இருக்குது அப்படின்னு நாங்கள் மூணு நாள் நாலு கல்யாண மண்டபம் புக் பண்ணி கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அஞ்சு ஜேசிபி, ஒரு கிரேன், மூணு டிராக்டர் வச்சு சுத்தம் பண்ணோம். அப்போ வந்து காஞ்சிபுரம் மாநகராட்சி வந்து மூவாயிரம் லிட்டர் தண்ணி இலவசமாக பிடிச்சி எல்லாரும் இது பண்ணாங்க. எல்லாமே சேவை அன்றைக்கி அன்னதானம் பண்ணி கொஞ்சம் இலவசமாக எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ஆயிரம் பேரோடு செ செஞ்சோம். அது செஞ்சது பிரம்மாண்டமாக.
நல்லதே. அப்போ கவர்மெண்ட்டும் ஒத்துழைப்பு, நகராட்சி ஒத்துழைப்பெல்லாம் கொடுத்தாங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி தெரிவிச்சிட்டோம். ஆனால் அந்த ஆயிரங்கால் மண்டபத்தை புதுப்பிக்கணும்னு நான் அந்த ஈஸ்வரனை வேண்டிக்கிறேன். அதுக்கு ஈஸ்வரன் வந்து யார் மூலியமாவது பழைய அது வந்து இப்போ தான் நம்ம எல்லாம் செய்ய முடியாது. அந்த காலத்தில் மன்னர்கள் செஞ்சாங்க. இப்போ ரொம்ப அது பழுதடைஞ்சிருக்கு. அதை புதுப்பிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு ஈஸ்வரன் நடத்தி கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன்.
கண்டிப்பாக நல்லது நடக்கும். க
இன்று நாலு எட்டு இருபத்தி நாலு அன்று டபிள்யூ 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 நந்தீஸ்வர உழவாரப்பணி என்று ஓஆர்ஜி என்ற பெயரில் வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கிறோம். உங்கள் அதாவது டொனேஷன் கொடுக்கறத பற்றி, நாங்கள் செஞ்ச கோயில்களை பற்றி, செய்ய போகிற கோயில்களை பற்றி எல்லாம் அந்த கோயில் வரும். உலகம் முழுவதும் அந்த நாங்கள் செஞ்ச கோயில் எத்தனையோ இருக்குது, பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாங்கய்யா. அந்த வெப்சைட் நான் பேர் வந்து நான் கீழே கொடுக்குறேன். மக்கள் பார்த்துட்டு உங்களை தொடர்பு கொள்வாங்க. உங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் கொடுங்க, நான் இதில் கீழே பதிவிடுறேன்.
WhatsApp number eight seven eight seven five four double two nine eight seven three. வெப்சைட்லேயே எல்லாமே இருக்குது, வெப்சைட் எல்லாமே இருக்குது.
நன்றிங்கம்மா. வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
அது எங்களுக்கு என்னென்னா பழமையான கோயில்களை சுத்தம் பண்ணும்போது இந்து சமய அறநிலையத்துறை
அது மாதிரி அவங்கவுங்க ஏரியாவில் இப்படி ஒரு கோயில் இருக்கே அப்படின்னு எங்களுக்கு தகவல் கொடுத்தா அதையும் நாங்கள் பார்த்து கொடுக்கறதுக்கு எங்களால் முடிந்ததை செயல்படலாம். இப்போ எங்களுக்கும் தெரியாமல் சில கோயில்கள் இருக்கலாம்.
ஆமாம்
ரொம்ப பழமையாய் பாதுகாப்பு பராமரிப்பு இல்லாமல் இருக்கேன். அப்படி யாராவது தெரிவித்தாலும் எங்களால் முயன்ற அளவு அதை சரி பண்ணி கொடுக்க முடியும். உழவாரப்பணி வச்சுங்க.
வெப்சைட் வழியாக அது ஆக்சுவலாக அது சில இந்து கோயில் வந்து விளக்கே ஏற்ற முடியாமல் சில கோயில் தான் ஆச்சு. அதுக்கு பணம் உதவி செஞ்சு நாங்கள் விளக்கேற்றிட்டு எண்ணெய் வாங்கி கொடுத்து ஒரு ஒரு நாள் பூஜைக்கு ஏற்பாடு பண்ணோம். அதுக்கு உதவி செஞ்சோம்.
அர்ச்சகருக்கு வந்து வருமானம் இல்லாமல் இருக்கலாம், அவரால் அதை செயல்படுத்த முடியாமல் இருக்கலாம். அதை மாதிரி இருக்கிற கோயில்கள் தகவல் கொடுத்தாங்கன்னா எங்களால் முடிஞ்ச அளவு அந்த கோயிலுக்கு உதவி செய்யறதுக்கு எங்கள் குழு மூலமாக முடிஞ்ச அளவு ஏற்பாடு. அந்தந்த ஏரியாவில் எங்களுக்கு வேண்டியவங்க இருப்பாங்க, அவங்கவுங்க மூலியமாக தொடர்பு வந்து எங்களால் முடிஞ்சதை செய்யறோம். இந்த சேர்ந்துக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க நாகராஜன் அவர்களுடைய ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி சேர்ந்து செய்ய விருப்பம் வரலாம். யாரையும் கட்டாயப்படுத்துவதில்லை. பொருள் உதவிக்கோ தொண்டு செய்யவோ அவரவர்கள் விருப்பப்படி மன நிறைவுடன் செய்து வருகிறோம்.
சில பேரெல்லாம் வந்துங்கம்மா வெளியூரில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க. அவங்களால வந்து செய்ய முடியாது. அவங்களால ஏதோ ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா என்ன பண்ணணும் அவங்க?
கூகுள் பே மூலிமா கேஷ் தான், வேறு பொருள்லாம் வாங்கி அனுப்ப முடியாது. கேஷ் அதுவும் உங்கள் விருப்பப்பட்டு தான், நாங்கள் யாரையும் வற்புறுத்தியோ கேட்குறதில்ல. கொடுத்தாங்கன்னா அதுக்கு வந்து பில் உண்டு, பில் போட்டு கொடுப்போம். Accounts, government account auditing one இயர்க்கு ஒரு தடவை வரவு செலவு கணக்கு, மாதம் மாதம் வரவு செலவு கணக்கு ஃபோன் மூலியமாக போட்டுருவாங்க. அது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடிட்டிங் முடித்து ரினிவல் பண்ணிக்கணும். இந்த கவர்மெண்டில் பர்மிஷன் வாங்கி செய்கிறதுனால ஆடிட்டிங் உண்டு வருஷத்துக்கு ஒரு தரம். அதனால எந்த விதமான தொல்லைகளும் எங்களுக்கு இல்லை, யாரோட இதுவும் இல்லை. அப்படி புரியாமல் தெரியாமல் பேசினாங்கன்னா அதை நாங்கள் பொருட்படுத்துறதில்லை அப்படின்னு.
ரொம்ப நன்றிங்க
நில்லுமா ஐயா.
ஐயா. நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க ஐயா?
நாங்கள் நூற்றி எத்தனை எத்தனாவது வாரம் அது?
பத்து வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா
நூற்றி இருபத்தெட்டாவது மாதம் மாதம் உழவார பணி பண்ணுறோம்.
மாதம், அதாவது மாதம் மாதம் பண்ணுறீங்க?
மாதம் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அந்தந்த சிவாலயங்களில் ஏற்பாடு பண்ணி நடக்கும் நந்தீஸ்வரர் உழவார பணி குழு
மாதம் மாதம் முதல் சனி
ஆஹா. இப்போது இப்போ யாராவது வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த மேலே இருக்கிற நம்பர்.
போரூர். இந்த ஐயா நாகராஜ் ஐயா அவருடைய அவரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் ஐடி கார்டு இந்த மாதிரி யூனிஃபார்மு எல்லாம் கொடுப்பாரு.
சரி சரிங்கய்யா. சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
த்ரூ அவுட் இந்தியா போகிறோங்க. அடுத்த மாதம் பிப்ரவரியில்
ஆமாம் ஆமாம்
காசி போகிறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம்
ப்ரிலிமினரி ஒர்க்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ பிப்ரவரி மாதம் காசியில் உழவாரப்பணி அஞ்சு நாள் பண்ணிக்கிறோம். இதே நந்தீஸ்வரர் உழவாரப்பணி.
ஆமாம்.
வாய்ப்பு கொடுத்த சிவனாருக்கும் எல்லாருக்கும் நன்றி.
கண்டிப்பாக நன்றி.
நன்றி ஐயா.